அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யு தர்ஷினி. நான் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். என்னுடைய பதிவு எண் 68. நான் இப்பொழுது காருண்யமே கடவுள் வழிபாடு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இந்த தைப்பூச நல்ல நாளில் நான் இங்கு பேசுவதை பெருமையாக நினைக்கின்றேன். இறைவன் அருளை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜீவகாருண்யத்தை பின்பற்ற வேண்டும். இதனால் அகத்தில் இருக்கும் இன்பம் வளர்ந்து பொங்கி எங்கும் பாயும், சதா ஆனந்தமயமாக நம்மை வாழ வைக்கும். அதுவே அருட்பெரும் ஜோதியின் தனிப்பெரும் கருணை திருவருளின் துணை கொண்டு நம் உள்ளிருந்து தழைத்து பொங்கும் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்றால் உயிர்கள் மீது அன்பு, தயவு, கருணை, இரக்கம் காட்ட வேண்டும் என்றார் வள்ளலார். ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச விதியின் திறவுகோல். போதும் போதும் என்று ஒரு மனிதன் சொல்வது உணவை மட்டுமே. உணவு மட்டுமே மனிதர்களை திருப்தி செய்வதாகும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்றார் ஔவையார். நாம் மனிதர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள். நம் சிந்தனைகள் ஓங்கி வளர வேண்டும், அறிவுபூர்வமாக விளங்க வேண்டும். அதற்கு முதல் எதிரி தீய பழக்க வழக்கங்களும் மாமிச உணவும் மதுவுமே. அறியாமையால் நல்ல சக்தி கிடைக்கிறது என்று சாப்பிடுகிறார்கள். அறிவு சிறக்க சைவ உணவே சிறந்தது. சைவ உணவே சன்மார்க்க உணவு. எல்லா உயிர்களும் இறைவனின் படைப்புகள் தானே. ஒரு உயிர் மற்றொரு உயிரை கொல்லலாமா? பாவம் இல்லையா? எல்லா உயிரையும் உன் போல் நேசி என்றார் வள்ளலார். ஒரு உயிரை கொல்ல துன்புறுத்த உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நீ இன்று பிற உயிரை கொன்று மாமிசத்தை சாப்பிட்டால் நாளை என்றாவது ஒரு நாள் நீயும் கொல்லப்படுவாய். இது சத்தியம். உன்னால் துன்பப்பட்டு துயரமடைந்து ஒரு உயிர்பட்ட வேதனை போல் நீயும் துன்பத்திற்கு ஆளாவாய். இது உறுதி. எனவே பாவம் செய்யாதே. சுத்த சைவ உணவை உட்கொண்டு வாழுங்கள். எம்மதமும் சம்மதமே என்ற எண்ணத்தோடு வாழுங்கள். எந்த தவறும் செய்யாமல் ஒழுக்க சீலராய் வாழுங்கள் என்று அறிவுறுத்துகிறார் வள்ளலார். வள்ளலார் அறிவால் கடவுளை அறிந்தார். தான் வேறு கடவுள் வேறு என்ற துவைத நிலையில் இருந்தவர். பின் கடவுளை அறிந்து உணர்ந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் அத்வைதமாகி அவரே கடவுள் மயமானார். இது அருட்பா தரும் செய்தியாகும். வள்ளலார் தம் தவப்பயனால் உள்ளொளி பெற்றார். கடவுள் வந்து தமக்கு அருள் புரிந்த தருணமாக அவன் அருளால் தாம் மரணமிலா பெருவாழ்வு பெற்றதாக அவர் தம் பாடலில் வருணிக்கிறார். வள்ளலார் கடவுள் தம் உள்ளத்தில் புகுந்து தமக்கு மரணமிலா பெருவாழ்வு தந்ததை சின்னம் பிடித்தும் சங்கு ஊதியும் முரசறைந்தும் உலகுக்கு அறிவிக்கின்றார். கடவுளை காண முயல்பவர்கள் பக்தர்கள், கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள். அகத்தியர், திருமூலர், வள்ளுவர், தாயுமானவர் ஆகியோரின் வழித்தோன்றலாக வள்ளலார் விளங்கினார். இறைவன் அருளால் இரவா வரம் பெற்ற பின்னர் அஷ்டமா சித்திகள் புரியும் ஆற்றல் பெற்றார் வள்ளலார். அந்த ஆற்றலையும் இறைவனே தமக்கு அளித்ததாக அவர் பாடலில் கூறுகின்றார். சத்திய ஞான சபை வள்ளலாரால் தொடங்கப்பட்டது. அன்று வள்ளலாரால் ஏற்றப்பட்ட ஒளி இன்றும் சுடர்விட்டு பிரகாசிக்கிறது. முதன் முதலில் இங்கேதான் ஜோதி தரிசனம் அனைவருக்கும் காட்டப்பட்டது. இத்தகு உயரிய நோக்கங்களுக்காகத்தான் தன் வாழ்நாளை அர்ப்பணித்தார் நம் வள்ளலார். ஒளியுடன் நித்திய தேகம் பெற்றார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய சிந்தனைகள் முற்போக்காக கருதப்பட்டாலும் தற்போது உலகெங்கும் அவருடைய சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு பின்பற்றி வாழ்கின்றனர். நாமும் அவர் புகழ் பாடுவோம், அவர் வழி நடப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.